கருப்பு மூக்கல்ல, நாட்டு கருப்பு மூக்கல்ல. இது வெள்ளை கொண்டக்கடலை. இது உளுந்து, நாட்டு உளுந்து, தடை உளுந்து. இது இது கடலப்பருப்பு, நாட்டு கடலப்பருப்பு. இது பாசி பருப்பு, பருப்பு, கடந்தவரம் பருப்பு. இது பட்டாணி பருப்பு, வடை பருப்பு, பேர் நாட்டு தட்டை பயிறு. இது கடலப்பருப்பு, இதுவும் பாசி பருப்பு, இதுவும் நாட்டு பாசி பருப்பு, நாட்டு பச்சை பயிறு. இது கொள்ளு, காணப்பயிறுன்னு சொல்லுவாங்க. இது பொட்டுக்கடலை, தடம் பொட்டுக்கடலை. இது அதுலேயே முழுசு, முழு பொட்டுக்கடலை, குண்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. இது சோம்பு. இந்த இடத்துல சாயம் போட்டு பச்சை கலரில் தான் சாயம் கலக்காத சோம்பு. இது சீரகம், ஒரு சிலர் வால் சீரகம்னு சொல்லுவாங்க. இது மிளகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மெய் தமிழ் யூடியூப் சேனலுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம்னா, நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்க சேலம் செவ்வாய்பேட்டை போயிருந்தோம். சிக்கந்தர் மளிகைக்கு தான். அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் நல்ல தரமான மளிகை பொருட்கள் எல்லாமே இங்கே வந்து நல்லா இருந்துச்சு. நாங்கள் அதை தான் இன்றைக்கி வந்து இங்கே வந்த மார்க்கெட்டுக்கு வந்து இங்கே வந்து வாங்கியிருந்தோம். எல்லாமே நல்லா இருந்தனால உங்களுக்காகவே இந்த வீடியோவை பதிவு பண்ணி நீங்களும் வந்து இங்கே ம சிக்கந்தர் மளிகையில் வந்து பொருட்கள்லாம் வாங்கிக்கலாம். அதுக்குண்டான வீடியோ தான் இது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது எல்லாமே நாங்கள் வந்து பேக்கிங் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. உங்களுக்கும் நம்ம சிக்கந்தர் மளிகையை பற்றி பல விஷயங்களை இந்த வீடியோவில் உங்களுக்காக பதிவு பண்ணியிருக்கோம். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னென்ன ப்ரைஸு, இவங்க வந்து ஆன்லைன் சேல்லாம் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம். எல்லாமே நம்ம கடையின் உரிமையாளர்கிட்டே கேட்டும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
என் பேர் அப்துல் பாசித்து. நம்ம கடை வந்து சிக்கந்தர் மளிகை, சேலம் செவ்வாய்பேட்டை பால் மார்க்கெட் லாங்லி ரோட்ல இருக்கு. நம்ம கடை வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டி இயர்ஸாக இருக்கும். நம்மளுடைய ஃபாதருடைய காலத்துல இருந்து அப்படியே ரன் ஆகி இப்போ நம்ம கண்ட்ரோலில் நம்ம பார்த்துக்கோம். இது வந்து லீ பஜார் பக்கத்துல இருக்கு. லீ பஜாருக்கு அடுத்தபடியா செவ்வாய்பேட்டை பஜார் தான் மெயின். லீ பஜார்ல வந்து மஞ்சள், புளி இந்த மாதிரி ஐட்டம் அங்கே வரும். அதுக்கப்புறம் மளிகை ஐட்டம்லாம் வந்து வட மாநிலத்திலிருந்து வர்றது வந்து செவ்வாப்பேட்டை பஜாருக்கு வந்து தான் இப்போ ஹோல்சேல் வியாபாரிங்க எல்லாருமே இருக்கிறதுனால அங்கேருந்து டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணி மக்களுக்கு இங்கே வந்து மலிவான விலையில கொடுக்கறதுனால, குவாலிட்டியான தரமான பொருளை கொடுக்கறதுனால மக்கள் வந்து விரும்பி வந்து வாங்குறாங்க காலங்காலமா. அதனால வந்து இது வந்து புகழ்பெற்ற ஒரு இடமா இருக்கு பஜார்ல. நமக்கு எங்கெங்க சர்வீஸ் இருக்கோ அங்க ஃபுல்லா நம்ம வந்து டோர் டெலிவரி அவங்களுக்கு வந்து இங்க லாரி சர்வீஸ் இருக்கு. நம்ம வந்து அவங்களுக்கு ஆனா வந்து லாரி சார்ஜ் அவங்க தான் கொடுக்கணும். லாரிக்கு உண்டான சார்ஜ் என்ன வருதோ அதை அவங்க அங்கே போய் வாங்கிக்கிடுவாங்க. நம்ம வந்து ஆன்லைன்ல அவங்க பணம் கட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு தரமான பொருளை வந்து கம்மியான விலையில நம்மளால எவ்வளவு கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கொடுத்து, தை மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாசி பங்குனி இந்த ஒரு இரண்டு மூன்று மா மாதங்கள் வந்து அவங்களுக்கு வந்து புது பொருள் வர்றதுனால அப்போ வந்து அவங்க அப்பதான் சீசன் வியாபாரம் ஸ்டார்ட் ஆகும். அப்போ வந்து மக்கள் வந்து அவங்களுடைய வருட தேவையை பூர்த்தி பண்றதுக்கு மொத்தமா அவங்க வந்து பணம் கையில கொஞ்சம் வச்சிருப்பாங்க. ஏழை எளிய மக்கள்லாம் கூலி வேலைக்கு போறவங்க, அன்றாட கூலி வேலைக்கு போற மக்கள்லாம் கையில பணம் வச்சிருப்பாங்க. அந்த அறுவடை சீசன்ல வந்து அதை வந்து அப்போ வந்து அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி ஒரு வருஷத்துக்கு தேவையானதை வாங்கி வச்சிருவாங்க.
நம்மளோட கான்டாக்ட் நம்பர் வந்து eight double seven eight five four five one four eight, nine seven nine zero one two triple six eight, ரெண்டு நம்பர் இருக்கு. நம்மளுடைய வந்து இப்போ நம்ம லேண்ட்மார்க் எப்படி வரணும்னு சொன்னால், வெளியூர்ல இருந்து வர்றவங்க சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆகிட்டாங்கன்னு சொன்னால், புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அங்க இருந்து பஸ் இருக்கு, நாலு ரோடு வழியே உங்களுக்கு பஸ் இருக்கு. அங்க இருந்து வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து டைரக்டா நேரா வந்து பால் மார்க்கெட்டு வாசல்ல வந்து பஸ் இறக்கி வைப்பாங்க. அந்த இடத்துல நம்ம கடை கடையும் வந்து சிக்கந்தர் மலை அந்த பஸ் ஸ்டாப் கிட்டே இருக்கு. ஈஸியா வந்து ரீச் ஆகிக்கலாம். கார்ல வர்றவங்க வந்து அவங்க மேப் போட்டு ஈஸியா வந்துடலாம். அவங்க ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பால் மார்க்கெட்டுக்கு வந்து அடிக்கடி பஸ்ஸு இம்மிடியட்டா வந்து வந்து போய்கிட்டே இருக்கு. அந்த பஸ்ல ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல ஏறினா பஸ் ஸ்டாப்பு கிட்ட பஸ் ஸ்டாப் வாசலே கடை வாசலே இறக்கி விட்டுருவாங்க. நம்ம வந்து கடையை ரீச் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு நாங்கள் ஒன்று ஒன்றா சொல்றோம். பொருளை நீங்க அப்படியே பாருங்க. பார்த்து நாங்கள் இன்னைக்கு என்ன இன்னைக்கு தேதியில வந்து என்ன விலை இருக்கு அந்த விலையை சொல்றோம். டெய்லி ரேட்டு சேஞ்சஸ் ஆகும். ஆனா வந்து நீங்க அந்த அந்த அன்னைக்கு நீங்க உங்களுக்கு வாங்க என்னைக்கு தேவை பிரியமோ அந்த அன்னைக்கு கால் பண்ணி கேட்டீங்கன்னு சொன்னா நாங்கள் அதுக்குண்டான ரேட் அன்னைக்கு சொல்லுவோம்.
வரும்.
டெய்லி சேஞ்சஸ் இருக்கு. டெய்லி மார்க்கெட்டு ஹோல்சேல் பிரைஸ்ல உங்களுக்கு daily market, Sunday holiday.
Surya சிக்கந்தரமலையில் வேலை பார்க்குறேன். இதெல்லாம் ஹோல்சேல் ரேட்டில் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். கருப்பு மூக்குள்ள, நாட்டு கருப்பு மூக்குள்ள எழுபது ரூபா ஆகுது. இது வெள்ளை கொண்டக்கடலை, இது பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா ஆகுது கிலோ, ஒரு கிலோ. இது உளுந்து, நாட்டு உளுந்து, தடை உளுந்து, இது உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா ஆகுது. இது செகண்ட் குவாலிட்டி. இந்த உளுந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி பத்து ரூபா ஆகுது. இது கடலப்பருப்பு, நாட்டு கடலப்பருப்பு, இது உங்களுக்கு எண்பது ரூபா ஆகுது கிலோ. இது பாசி பருப்பு, நாட்டு பாசி பருப்பு, இது நூற்றி பத்து ரூபா ஆகுது கிலோ. ம். இது துவரம் பருப்பு, கடந்த துவரம் பருப்பு, இது கிலோ நூற்றி நாற்பது ரூபா ஆகுது.
ம்.
இது பட்டாணி பருப்பு, வடை பருப்பு, இது கிலோ அறுபது ரூபா ஆகுது. இது தட்டைப்பயிறு, நாட்டு தட்டைப்பயிறு, இது உங்களுக்கு நூறுரூவா ஆகுது. இது கடலப்பருப்பு, இது தொண்ணூறுரூவா ஆகுது. இதுவும் பாசி பருப்பு, இதுவும் நாட்டு பாசி பருப்பு தான், நூற்றி பத்து ரூபா ஆகுது. இது ஜவ்வரிசி, பாயாச ஜவ்வரிசி, இது பெருவெட்டு ஜவ்வரிசி. இதுவும் ஜவ்வரிசி தான், இது சன்ன ஜவ்வரிசி.
அது இது என்ன ரேட்டு?
ரெண்டும் ஒரே விலை தான், எழுபது ரூபா தான்.
இது பச்சை பயிறு, நாட்டு பச்சை பயிறு. இது தொண்ணூறுரூவா ஆகுது.
ரேட்டு சொல்லிடுங்க.
இது கொள்ளு, காணப்பயிறுன்னு சொல்லுவாங்க. இது எண்பது ரூபா ஆகுது. இது அவரைக்கொட்டை, நாட்டு அவரை.
ரேட்டு.
இது நூற்றி இருபது ரூபா ஆகுது. இது பொட்டுக்கடலை, தரம் பொட்டுக்கடலை, ரேட்டு தொண்ணூறுரூவா ஆகுது. இது அதுலேயே முழுசு, முழு பொட்டுக்கடலை, குண்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. இது நூறுரூவா ஆகுது. இது துவரம் பருப்பு மாதிரியே மைசூர் பருப்பு. இது எண்பது ரூபா ஆகுது. இது உடச்ச உளுந்து, கடுகுக்கெல்லாம் போடுவாங்க தாளிக்கிறது, தாளிப்பு உளுந்துன்னு சொல்லுவாங்க. இது எண்பது ரூபா ஆகுது. இது கடுகு, இது கடுகு பெருவெட்டு கடுகு. இது எழுபது ரூபா ஆகுது. இதே நாட்டு கடுகு, இது சன்ன கடுகுன்னு சொல்லுவாங்க. இது எண்பது ரூபா ஆகுது. இது வெந்தயம், எழுபது ரூபா வெந்தயம் கிலோ. இது சோம்பு, இந்த இடத்துல சாயம் போட்டு பச்சை கலரில் தான் சாயம் கலக்காத சோம்பு. இது நூற்றி பத்து ரூபா ஆகுது. இது சீரகம், ஒரு சிலர் வால் சீரகம்னு சொல்லுவாங்க. இது இரநூத்தி எண்பது ரூபா ஆகுது. இது அதுலேயே வால் இல்லாதது சீரகம் சாப்பாடு. இது இரநூத்தி தொண்ணூறுரூவா ஆகுது. இது மிளகு அறுநூத்தி அறுபது ரூபா ஆகுது. இது முந்திரி, இது பாதாம். ஆன்லைன் ரேட்டு, அன்னைக்கு ரேட்டு தான் விற்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தம்பது ரூபா ஆகுது. பாதாம் எழுநூறுவா ஆகுது. விலை குறைஞ்சாலும் குறைச்சி விற்போம், கூடினாலும் கூட்டி விற்போம்.
ஆ.
இது கடலக்கொட்டை, வறுத்த கடலக்கொட்டை, பச்சை இல்லை வறுத்தது. இது நூற்றி பத்து ரூபா ஆகுது.
ஆ.
அப்பளக்கட்டு பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து நாலு ரூபா இருக்குது. சின்னது கொஞ்சம் பெருசு, இது இதை விட கொஞ்சம் சின்னது, இது அதை விட ரொம்ப பெருசு. கல்யாணத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா அப்பளமும் கிடைக்கும், பெரிய பெரிய அப்பளம்லாம் கிடைக்கும். இது அவரை பருப்பு, அவரையிலேருந்து நாட்டு அவரையிலேருந்து உடச்சு எடுக்கிற பருப்பு. கத்திரிக்காய் முருங்காய் போட்டு எலும்பு குழம்புலாம் போட்டு வைக்கலாம். இது பீன்ஸு, கருப்பு பீன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா ஆகுது. இது கொண்டக்கடலை, இது பெரிய கொண்டக்கடலை. இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா ஆகுது. இது பீன்ஸு, கிட்னி பீன்ஸ்னு சொல்லுவாங்க, டபுள் பீன்ஸ் சொல்லுவாங்க, பிரியாணியில் போடுறது. நூற்றி இருபது ரூபா ஆகுது.
இது உளுந்து, நாட்டு உளுந்து, கருப்பு உளுந்து, தொலி உளுந்துன்னு சொல்லுவாங்க. இது நூறுரூவா ஆகுது. இது கிட்னி பீன்ஸு, நீட்டை பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. இது நூற்றி முப்பது ரூபா ஆகுது. இது கோதுமை, சம்பா கோதுமை.
ம்.
இது நாற்பது ரூபா ஆகுது. இது அவரைக்கொட்டை. அப்போ நாட்டு அவரைன்ற மாதிரி இது நாட்டு அவரை தான், வெள்ளை அவரை.
சரி. ரேட்டு?
இது நூற்றி நாற்பது ரூபா ஆகுது. இது மீல் மேக்கர், ஃபஸ்ட்டு சோயாபீன் சொல்லுவாங்க. இது சின்னது, இது தொண்ணூறு ரூபா ஆகுது. இதுவும் சோயாபீன்ஸ், அதில் பெருசு. இது நூறுரூவா ஆகுது. இது அவரைக்கொட்டை, கருப்பு அவரைக்கொட்டை. இது நூற்றி பத்து ரூபா ஆகுது. இது துவரம் பருப்பு உடச்சது, நொய் பருப்புன்னு சொல்லுவாங்க, துவரம் நொய்ன்னு சொல்லுவாங்க. இது நூறுரூவா ஆகுது. இது சன்ன துவரம் பருப்புன்னு சொல்லுவாங்க. இது நூறுரூவா ஆகுது. இது மல்லி, நாட்டு மல்லியிலே சன்ன மல்லி. இது தொண்ணூறுரூவா ஆகுது. இது நாட்டு மல்லி பெருவெட்டு, பெருவெட்டு நூறுரூவா ஆகுது.
ம். அப்படியே.
இது மிளகா, நாட்டு மிளகா, நீட்ட மிளகா. இது நூற்றி அறுபது ரூபா ஆகுது. சீனி மிளகா காம்பு இல்லாதது. இந்த மிளகா நூற்றி எண்பது ரூபா ஆகுது. இது குண்டு மிளகா, இந்த மிளகா நூற்றி அறுபது ரூபா ஆகுது. இது சீனி மிளகா, காம்பு மிளகா. இது நூற்றி எழுபது ரூபா ஆகுது.
ஆ.
ஸ்கூல் பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு வாங்கலாம். இது இது காட்டன் குடல்,
நார்மல் குடல்.
நார்மல் குடல்.
இதெல்லாம் என்ன ரேட்டு?
இது சோளப்பொரி, கார்ன் சிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
ரேட்டு? இது ரேட் அறுபது ரூபா ஆகுது. கிலோ அறுபது. கிலோ அறுபது ரூபா ஆகுது. இது சிட்டி குடல், அரிசி குடத்தல்னு சொல்லுவாங்க. இது அறு அறுபத்தஞ்சு ரூபா ஆகுது. எல்லாம் பார்த்தது ஆன்லைன். இன்னைக்கு ஆன்லைன் ரேட்டு, நாளைக்கு மாறும். நாளைக்கு என்னன்னு உங்களுக்கு வேணுன்றப்ப கீழே நாங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் போட்டு விசாரிச்சுக்கோங்க. நாங்கள் ஆன்லைன் பர்ச்சேசிங் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் தமிழ்நாடு முழுவதும். உங்களுக்கு தேவையான உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அன்னைக்கு ரேட் என்னவோ நாங்கள் சொல்லிட்டு நீங்கள் கூகுள் பேல பணம் கட்டினீங்கன்னா நாங்கள் டெலிவரி நாங்கள் விட்டுருவோம். கொஞ்சம் பொருள்னாலும் உங்கள் வீட்டு தேவைக்கு என்னவோ நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் பில் போட்டு நாங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுவோம். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள்.